வணக்கம். எழுத்தாளர் தி.ஜானகிராமன் அவர்கள் எழுதின கழுகு சிறுகதை. ஏய், இது என்னது? கோயில் மணி கிணுகனாய்க்குது. என்ன சொல்றீங்க? வேலை இல்லாத வேலையில் கோயிலை மணி பொழக்குதே. தோப்பன் சாமிக்கு அதுக்குள்ளார என்ன சாப்பாடு? மணி மூணரை தானே ஆச்சு. அந்த வேலையாகத்தான் நானும் இருக்கிறேன். ஒரு இளவும் புரியல போ எனக்கு. புரிஞ்சிடும் நாலு நாளையில். இளவு தான். கொல்லையில் போய் நாலு இலை நறுக்கிட்டு வாங்க. குழம்பு இறக்கியாச்சு, சோறு கொதிக்குது, இறக்க வேண்டியது தான். சட்டு புட்டுன்னு அள்ளி போட்டுக்கிடணும். சமையல் ஆகுதா? யாருக்கு இளவு? எல்லாம் திடீர் செய்தியெல்லாம் போயிருச்சு. வர வர வரைமுறையே கெட்டு போச்சே. திடீர் திடீர்னு சொல்லிக்காம கொள்ளாமல்ல செத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் ஆமாம், ஊடு ஊடா நுழைஞ்சு மாமா மாமா செத்து போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு தான் சாவாங்க போல இருக்கு. அது கிடக்கு. இப்போ யார் மூட்டையை கட்டிகிட்டு இருக்காங்க? இப்போ வானும் கேட்டீங்களே, தயவு உள்ளவங்க தான் போங்க. எனக்கு ஒன்றும் தயவு கயவு இல்லை. செத்து போகிறவங்கள பிடிச்சி வச்சா நிறுத்த முடியும்? தயவு எதுக்கு? யார் செத்துட்டு இருக்காங்க அதை சொல்லுவியா? நம்ம கணக்கு பிள்ளை மாமா தான். யாரு? கணக்கு பிள்ளை மாமாவா? நம்ம சோமு மாமாவா? ஆமாம். இதுக்கு தானே இம்மாம் பரப்பு சமையலுக்கு. அடுப்பாவி சொல்கிறேன். சித்திரகுப்து கணக்கு பிள்ளை திகைப்பூண்டு மிதிச்சாருன்னு நினச்சிட்டியா? கணக்கு பிள்ளை மாமா கிட்ட வர? நீங்கள் சொல்கிறது சரி, இருந்தாலும் இப்போ அப்படி இல்லை. எப்படி இல்லை? முன்னெல்லாம் போல இல்லை. இப்போ தொண்டைக்குழிக்கு வந்துருச்சு உசுறு. மேல் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடுச்சு. தாவாரத்துலேருந்து ரேலி நடைக்கு தூக்கி வந்து போட்டுட்டாங்க. இன்னும் மூணே முக்கால் நாளை கெடு வச்சுட்டு போயிட்டாரு சுப்பையா வைத்தியர். நெசமாவா? கண்ணால் பார்த்துட்டு வந்து தானே சொல்கிறேன். நான் நினைக்கல. அஞ்சு தடவையாச்சு தோட மாமா நம்மளை ஏமாத்துறது. செத்து போப்பாறாரு செத்து போப்பாறாருன்னு எத்தனை தடவை அள்ளி அள்ளி போட்டு காற்று கிடக்கிறது. நாலு தடவை தப்பிச்சவனுக்கு நம்ம பயம் கிடையாதுன்னு கேட்டது இல்லையா நீ? பெரியவங்க சொன்னதா இல்லாட்டியும் சொல்லுங்க, நல்லா தான் இருக்குது. நீங்கள் போய் இலை நறுக்கிட்டு வாங்க, விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் முடியாது. ஒன்றரை மணிக்கு சோறு திங்கிறதான், மூணரை மணிக்கு திரும்பவும் திங்கிறதான். வேலையை பாரு. தினைக்குமா இப்படி? இன்னைக்கு ஒரு வேலை தானே. பச்சை பிள்ளையா பேசாதீங்க. நீங்கள் போகிறீங்களா இல்லை நான் போட்டா? இப்போ சாப்பிட்டா தான் சரியாக போச்சு. அப்புறம் காரியம் முடி முத்திடுச்சுன்னா கஷ்டம். பாதி ராத்திரிக்கு தான் தூக்குவாங்க. அது வரைக்கும் காஞ்சிக்கிட்டா கிடப்பீங்க. எழுந்துருங்க சொல்கிறேன். ஐயையோ, ஈய குண்டு மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் சாகடிச்சிட்டியே.
காரியம் முத்திரிச்சுட்டு தானே சொன்னேன், செத்து போயிட்டாங்கன்னா சொன்னேன் நான். எழுந்துருங்களேன். பொறுமை இழந்து அழுத்து கொள்ள தொடங்கிவிட்டாள் அவள். சாய்வு நாற்காலியை விட்டு அட கடவுளே என்று எழுந்திருக்க வேண்டியிருந்தது. மாமா செத்து போயிடுவாங்கறியா? ஆமாம், நான் மாட்டாங்கிறேன். ஏன்? பந்தயம். பந்தயத்துக்கு துட்டு இல்லை என்கிட்ட. நீங்கள் போகிறீங்களா இல்லையா? எவ்வளோ இருக்குது? எங்கிட்ட வா, அஞ்சனா இருக்குது, அஞ்சரை பெட்டியில். அதை கட்டு போதும். சரி, அப்படி வா வழிக்கு போங்களேன். அஞ்சு அம்மன் காசாக இருந்தாலும் பந்தயம் பந்தயம்தான். கூடு கத்திய. இலே சின்ன கண்ணு நீலாச்சி என்று சத்தம் போட்டுக்கொண்டு வெயில் வீணாகி விடாமல் வாசலில் ஏரோப்ளேன் பாண்டி ஆடிக்கொண்டிருந்த குழந்தைகளை மிரட்டி உள்ளே ஓட்டி வந்தாள் அவள். இலை போட்டாகிவிட்டது. இப்போ சோறு வாணம்மா என்று சினுங்கினான் சின்ன கண்ணு. அதுக்குள்ளார ஏம்மா சோறு இன்னைக்கு என்று இலையில் உட்கார்ந்து கேட்டது நீலாச்சி. கணக்கு பிள்ளை தாத்தா செத்து போக போகிறாங்க. செத்து போயிட்டாங்கன்னா பணம் தூக்குற வரைக்கும் சோறு திங்கக்கூடாது. ராத்திரி தான் தூக்குவாங்க. அது வரைக்கும் பட்டினி கிடக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் என்று விவரமாக அவள் எடுத்துரைத்தாள். சொன்ன மாதிரியை கண்டு சிரிப்பு வந்தது எனக்கு. சோறு வேண்டியிருக்கவில்லை. பகல் சாப்பாடு சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் ஆகவில்லை. இரவு சாப்பாட்டையும் எப்படி திணிக்கிறது? அவள் உருட்டலுக்கு பயந்து மல்லு கட்டி கொறித்தன குழந்தைகள். பணம் கிடைக்கல சோறு தின்னா என்னம்மா என்று நீலாச்சி கேட்டது. தின்னா உடம்பு இழைச்சி போயிடும், எலும்பு கூட ஆயிரும். அதெல்லாம் இல்லை பாப்பா, அம்மா சும்மா சொல்லுது என்று நான் தான் சொன்னபோது அவளுக்கு தாங்க முடியவில்லை. இந்தாங்க, உங்களுக்கு தான் வரைமுறை கிடையாது. கீழ் வாரிசுகளும் உங்கள் மாதிரியே வளரணுமா? பயம் பக்தி இல்லாமல் நல்லா இருக்கு. நீலாச்சி விழித்தது. சின்ன கண்ணே என்று அடுத்து விட்ட பையன் கூப்பிட்டு கொண்டு வந்தான். இரு வாரேன் என்று சமயம் கிடைத்தது என்று எழுந்து ஓடின சின்ன கண்ணும் நீலாச்சியும். நான் கூட சுடுசுறு தின்னேன் இப்போ என்றான் அடுத்து விட்ட பையன் சுப்பாண்டி. நானும் தான் என்றான் அவன் தம்பி மனோகரன். பார்த்தீங்களா, ஊரெல்லாம் சாப்பிட்டுடுச்சு. கும்மாணத்தில் போய் கோணம் எடுத்து வாசித்தவங்களுக்கு தான் வரைமுறையெல்லாம் போயிடுச்சு. இந்தா, கும்மாணத்தில் வாசித்தா என்ன, கொட்டையூரில் வாசித்தா என்ன, நீ காரியத்தை முடிச்சுக்கிட்ட. நாக்குட்டி மாதிரி நான் இலையை குந்தி சாப்பிட்டுட்டேன். அடுக்களை நிலை வரைக்கும் ராணியம்மா வச்சது தான் சட்டமாக போயிடுச்சு. கையலம்பி வெற்றிலை போட்டுக்கொண்டு சோமு மாமாவை பார்க்க கிளம்பினேன். தாத்தா செத்து போகிறாங்களாப்பா, நானும் வரேன்ப்பா என்று வந்தான் சின்ன கண்ணு. அவனுக்கு நல்ல வார்த்தை சொல்லி நிறுத்த வேண்டியிருந்தது.
சோமு மாமாவை ரேழி நடையில் கொண்டு போட்டிருந்தார்கள். கெடு தவணைகள் கொடுத்து சாகப் போகிறவர்கள் ரேழி நடையில்தான் மண்ணுலகை விட்டு விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். இதே நடையில் எத்தனையோ நாயனக்காரர்கள் உள்ளே நடக்கும் கல்யாண முகூர்த்தங்களுக்கு பொழிந்து தள்ளி இருக்கிறார்கள். மண்ணின்பத்தை விடும் போதும் இங்கேதான் விட வேண்டும். இந்த நடைக்கு கணக்கு பிள்ளை மாமா வந்து படுத்து விட்டார்கள். மாமாவின் கண் பஞ்சடைந்து விட்டது. அடிக்கடி மாமாவின் கைமாட்டிலும் கால் மாட்டிலும் அணைத்து அமர்ந்திருந்த சந்ததி கூட்டம் அழுது அழுது ஓய்ந்தது. அழும்போதுதான் நான் போனேன். என்னை கண்டதும் அழுகை சற்று ஓய்ந்தது. அப்பா, இதை பாருங்கப்பா, இதோ வந்திருக்கிறது யாரு தெரியுதா? மாமா உத்தரத்தை பார்த்து கொண்டிருந்தார். இது எத்தனை விரல் சொல்லுங்க என்று மாமாவின் இரண்டாவது மகள் மாமாவின் முகத்துக்கு நேராக நாலு விரலை நீட்டி பிடித்தாள். மகா யாத்திரை செய்ய போகிறவனுக்கு எவன் யாரா இருந்தால் என்ன, எது எத்தனை விரலா இருந்தால் என்ன? மாமா இதை பாருங்க. மாமாவின் காதில் யமன் விரலை வைத்து அடைத்து விட்டான். சற்று நேரம் நின்று பார்த்தேன். மாமாவுக்கு மூர்ச்சை, மூச்சு மட்டும் இருந்தது. எண்பத்தாறு வயதாகிவிட்டது அவருக்கு. இருந்தாலும் சாவு சாவுதானே, யாரா இருந்தால் என்ன? வயிற்றை புரட்டிற்று. மனத்திற்குள் அடிக்கடி எழுந்த அவ்வளவுதானுக்கு என் தலை என்னை அறியாமல் ஆடிற்று. இரண்டு மூன்று நிமிஷம் ஆழம் தெரியாத அமைதி நிலவி இருந்தது. இது பொறுக்க முடியவில்லை மாமாவின் சந்ததிகளுக்கு. பெரிய புலம்பலாக ஆரம்பித்தார்கள். மாடி வீட்டு காவேரி ஆத்தா மெதுவாக வாசற்படி ஏறி வந்தாள். இந்த புலம்பலை கேட்டு ஆத்தாவின் முகம் சுருங்கிற்று. இந்தாங்க, ஏன் இப்படி ஐயோ ஐயோ ஐயோன்னு அவச்சத்தம் போடுறீங்க? மாமா என்ன குறைச்சலா வாழ்ந்தாங்களா? குறைச்ச வயசுல போகிறாங்களா? மனசில் தான் குறை உண்டா அவங்களுக்கு? கத்திரிக்காய் பச்சடி கொஞ்சமாக சாப்பிட்டாங்களா? வாழைக்காய் வதக்கல் கொஞ்சமாக சாப்பிட்டாங்களா? அறுபது வயசு வரதி உரை குத்துன தயிரும் நத்தத்து களத்து மாவடும் போட்டுக்கிட்டு பழையது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ராசா தலையை இரண்டும் அந்த பழையது யாருக்கு சாப்பிட முடியும்? அது மாதிரி யாருக்கு சாப்பிட தெரியும்? பரமக்குடியிலேருந்து பாவக்காய் வரவழைச்சு நெய்யில் வதக்க சொல்லி பழையதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. என்ன குறைச்சல் அவங்களுக்கு? நாலு பேத்தி அவளுக்கும் கட்டி கொடுத்து கடாசி பேச்சு பிள்ளையும் கூட பெற்றுக்கிட்டா. சம்பாரிச்சு தான் குறைச்சலா என்ன? மாமா தலை எடுத்து எண்ணாயிரம் கடன் அடைச்சாங்க. அடையிற கடனா அது? வெட்டுக்காயம், அதை அடைச்சாங்க. மனசு ஆறாமல் போகிறாங்களா அவங்க? ஏன் அவச்சத்தம் போடுறீங்க? சங்கரா ராமா முருவான்னு காதில் அலறுங்க. போகிற வழியிலையாவது பூவா கொட்டி கிடக்கட்டும். அழுகை எப்போது அடங்கிவிட்டது.
சொல்லுங்க சங்கரா, ராமா ராமான்னு. வெளியே வந்தேன். கிராமத்து நாற்பது வீடுகளும் கொண்டான் கொடுத்தான் உறவு முறையில் பன்னாடையாக பிணைந்து உறவை நினைத்து ஒவ்வொன்றாக பார்த்துவிட்டு போயிற்று. வீட்டுக்கு வந்து ராணி அம்மா சொன்னது சரியா போச்சு என்று சொன்னபோது அவள் ஒரேடியாக எக்களித்தாள். என்ன ஆயிடுச்சா? இன்னும் செத்த நாளில் ஆயிடும். சாப்பிட்டது நல்லதாக போச்சு பார்த்தீங்களா? குழந்தைங்க தான் நல்லா சாப்பிடலை, கொறிச்சுட்டு எழுந்துட்டுதுவோ, எப்படி தாங்க போகுதுவளோ. நிலா பாலாக பொழிந்தது. அடுத்த வீட்டு பசுபதி, பட்டாமணியம் செந்துரு, ராசகோபாலு, சிவபிரகாசம் எல்லோரும் வாசலில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தோம். எதிர்சாரியில் நிலா விழுந்திருந்ததால் சற்று தள்ளி நிலவில் அமர்ந்திருந்தோம். பேச்சு எங்கெங்கோ சுற்றிவிட்டு கடைசியில் மாமாவையே மீண்டும் மீண்டும் வந்து அடைந்து கொண்டிருந்தது. செந்திரு மாமா வீட்டுக்கு போய் பார்த்துவிட்டு இடையில் வந்து சேர்ந்தான். என்னப்பா என்ன ஆச்சா? நல்லா ஆச்சு போ, எனக்கு தோணலை. அப்படின்னா மாமாவாவது சாகவாவது சும்மா தகுடு தத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உடம்பெல்லாம் இசிக்குது. இந்த பசியை யார் பொறுக்கிறது? இந்த பொண்ணுங்க எல்லாம் நல்லா கூத்தடிக்கிறாங்க. பெண்டுகளே உலகத்தில் இருக்கக்கூடாது, அனாவசியம் என்று ஓலை இழுக்கிறார் போல சிரித்துவிட்டு அதாண்டா சரி என்று முடித்தான் பசுபதி. நல்ல சிரிப்படா இது, இந்த பசியில் சிரிக்க முடியுது பாரு பசுபதிக்கு. ஏய் பசுபதி, நீ தான் பசி களைப்பு தெரியாதவன், நீ போய் உண்டா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு வா போ. என்ன உண்டா இல்லையா? மாமா செத்து போகிறாங்களா இல்லையா? ரெண்டில் ஒன்று தெரியணும். மாமாவையே முடிஞ்சால் கேட்டுடணும் என்று மறுபடியும் ஓலைச்சேப்பு சிரித்து கொண்டே வயிற்றை பிடித்த வண்ணம் கீழே உட்கார்ந்து விட்டான் பசுபதி. அப்பாப்பா, விழாவெல்லாம் எடுத்துக்கிச்சு, நான் போக முடியாது. அப்பா அப்பா அப்பாடி. என்னடா சிரிப்பு இது? பெரியவங்க காதில் விழுந்தா ஏதானே நினச்சிக்க போகிறாங்க. சாவு வேலையில் என்ன சிரிப்புன்னுட்டு. சாவு வேலையா? அப்பா மாமாவை கொன்னுப்பிட்டியே. ராசகோபாலு வீட்டு வாசற் கதவு படார் என்று சாத்தி கொள்ளவே, நான் போகிறேன்ப்பா, எனக்கு தூக்கம் வருவ, தூக்க தூக்கமாக வருது என்று குறிப்பறிந்து எழுந்து போய்விட்டான் அவன். அவ்வளவுதான். பேச்சு சிறிது சிறிதாக குறைந்தது. ஒவ்வொருவராக எழுந்து போகவும் தொடங்கினார்கள். கடைசியில் செந்திருவுக்கு விடை கொடுத்துவிட்டு கட்டிலை தூக்கி திண்ணையில் போட்டு கதவை தாளிட்டு உள்ளே வந்தேன். மணி பதினொன்று. அந்த நிசப்தத்தில் சுவர்கோழியின் நீ ஒலியும் தாழ்வாரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளின் மூச்சும் பயங்கரமாக இருந்தன. குழந்தைகளுக்கு அப்பால் அவள் அடித்து போட்டாற்போல் உறங்கிக் கொண்டிருந்தாள். வயிறு காய்கிறது, நல்ல தூக்கம், உடம்பு தெரியாமல். இந்த பொண்டுக வர்க்கமே இருக்கக்கூடாது. புடம் கிடந்தா பத்து வீட்டுக்கு இப்பால சாப்பிட்டா என்ன? காவேரி வெள்ளத்துக்குள்ள கையால் அணை போடுறாங்க. பத்தாம் பசலி பத்தாம் பசலி ம் நூறாம் பசலி. தூங்குறத பாரு, கும்பகரணி மாதிரி. பேச்சு முடியும் முன் என் உடல் விசுப்பலகை மீது பரப்பியிருந்த மெத்தை நீண்டு விழுந்து விட்டது. தூக்கம் பிடிக்கவில்லை. பெட்ரூம் விளக்கு மாடத்தில் முத்திட்டிருந்தது. படுத்த வாக்கில் முற்றத்தில் திறப்பில் தெரிந்த கொல்லை புளிய மரத்து உச்சியையும் மேலே எலி அறுத்து கொண்டிருந்த ஓட்டு வளையையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தேன். நீ என்று எங்கிருந்தென்று தெரியாமல் வந்த சுவர்கோடியின் சிவநாமம் ஒரு பக்கம், எலி அறுப்பு ஒரு பக்கம். பத்து வீட்டுக்கு அப்பால் மாமா வீட்டிலிருந்து அழுகை சத்தம் வருவது போல அடிக்கடி தோன்றிற்று. காதிற்குள் விரலை விட்டு கொண்டேன். இன்னும் அழுகை கேட்டது. ச்சே, பிரம்மை அல்லவா, மனத்தை அல்லவா பொத்த வேண்டும். எப்படி சற்று பேசலாம் என்றால் கும்பகர்ணி மாதிரி மல்லாந்து படுத்து வாயை வேற சிறிது திறந்து தூங்குகிறாள் அவள். ராம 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 ராம. பயத்தை மறக்க வெகுநாள் பழக்கம் இது. ராம ராம, சீதை காடு, அதோ தசரதர் செத்து போகிறார். முன்னூறு பொம்பளைகள் அழுகிறார்கள். தசரதர் கண் செருகிவிட்டது. ராமராமா ராமராமா. ஒதுங்க காவேரி அத்தா சொல்கிறாள். மாமா ஒன்றும் மாமா கண்ணும் செருகிவிட்டது. ச்சே, நல்ல ராமநாமம். எங்கேயாவது ஓடி போய் விடலாம் போல இருந்தது. நல்ல யமவாதனை. தாழ்வாரத்திலிருந்து இருந்தாற் போல இருந்து என்று நீலாச்சியின் அழுகை கேட்டது. கட்டிலில் படுத்தபடியே சொ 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 சோ தூங்கு என்று தூங்கச் செய்தேன். அழுகை நின்றது. ஆனால் சொ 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 நின்றதும் மீண்டும் அழுகை துவங்கிற்று. மீண்டும் சூழ் கொட்டினேன். ஆனால் அழுகை நிற்கவில்லை. புரண்டு பார்த்தபோது நீலாச்சி எழுந்து உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தது. வெறும் அழுகை அல்ல, அடிவயிற்றிலிருந்து தாங்க மாட்டாத குறையை சுமந்து நெஞ்சு நோக வேதனை நிரம்பி வரும் அழுகை. எழுந்து போய் தூங்கச் செய்தால்தான் உண்டு. பாப்பா அழுவாத, தூங்கு, என்கிட்ட படுத்துக்கிறியா? வா படுத்துக்கோ. வா, நான் அம்மா கிட்ட படுத்துக்கிறியா? பசிக்கிறது. அப்படியா செய்தி? அவள் எழுந்திருக்க வரியா இல்லை. வா என்று கையை பிடித்து அழைத்து கொண்டு மாடத்தில் இருந்த பெட்ரூம் விளக்கை எடுத்து அடுக்குலைக்கில் சென்றேன். நீலாட்சியின் அதிர்ஷ்டம், பழைய மாடம் காலியாயில்லை.
ஈயச்சட்டி எடுத்து வெளியே வைத்தேன். உரியிலிருந்து மோர் சம்பை எடுப்பதற்குள் பழையது சட்டி மூடியை எடுத்து வைத்துவிட்டு இரண்டு பிடி சோற்றையும் போட்டு கொண்டு விட்டது நீலாச்சி. என் வம்சம் புத்திசாலிகளுக்கு பெயர் போனது. மோர்ச்சட்டியை எடுத்து வரும்போது தூணுக்கருகில் கவிழ்ந்திருந்த பித்தளை தாம்பாளம் உதைபட்டு ஓலமிட்டு கொண்டே சுவரின் மீது மோதிற்று. தா ஷு ஷு! அவள் விழித்து கொண்டு விரட்டினாள். பூனை இல்லை, நான் தான் அது. ஆ, யாரு? ஆ, நான் தான். எங்கே இருக்கீங்க? இங்கே தான், அடுக்கலையில். என்ன செய்கிறீங்க? எழுந்திரிச்சு வந்தால தெரியும். படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தா? தூக்க கலக்கத்துடன் தலைமையில் சூரிய கிரகணமாய் பறந்து நிற்க அடுக்கலைக்குள் வந்தாள் அவள். நீளத்துக்கா சோறு போடுறீங்க? இப்போ தான் புரிஞ்சது போல இருக்கு. எடுத்துட்டாங்களா அங்கே? அஸ்தி கரைச்சாச்சான்னு கேளு. ஏங்க? என்ன ஏங்க? எல்லாம் உன்னால் வருது. உன் மாதிரி அஜீரண வியாதி எல்லாருக்குமா இருக்கும்? சும்மா ஏன் கோவிச்சுக்கிறீங்க? வேணும்னா சாப்பிட்டு பாவத்தை கட்டிக்கோங்களேன். நீ கட்டிக்க பாவத்தை, கல் மாதிரி இருக்கிறவங்கள சாகடிச்சுக்கிட்டு. என்னங்க இது, இன்னுமா முடியல? மாமா முடிய மாட்டாங்க, இஞ்ச வா. நல்ல கூத்து இது. கூத்து தான். இலையை போட்டுக்கிடுறேன், கொஞ்சம் சாதம் பிசைஞ்சு போடு. தலைமயிரை கோதிவிட்டு முந்தியனையை சொருகி கையை கழுவிட்டு வந்தாள். உனக்கு பசிக்கலையா? ஐயா, பாதி நிசியில் யாருக்கும் சோறு இறங்கும்? சும்மா கொஞ்சம் சாப்பிட. முறுக்கெல்லாம் செய்து கொண்டு கடைசியில் பணிந்தாள் அவள். சோறு போன இடம் தெரியவில்லை. நீலாட்சி படுத்து தூங்கிவிட்டது. எங்களுக்கு தூக்கம் வரவில்லை. முற்றத்து நிலவில் உட்கார்ந்து கொண்டோம். தெளிவும் தன்மையும் வெண்மையும் நிறைந்த நிலவு பறந்திருந்தது. அந்த நிசப்தத்தில் கொல்லை புளிய மரத்தில் ஒரு காக்கை கரைந்தது. பொழுது புலர்ந்த பிரமையில். காக்காய்க்கு புத்தியே கிடையாது இல்லைங்களா? ஏன் நிலவை விடிஞ்சாப்புல நினைக்குதே? நினச்சா என்ன, இப்போ இல்லாட்டி இன்னும் நாலு நாளையில் பொழுது புலரப்போகுது. நிச்சயமாக புலரத்தான் போகுது. சாக போகிறாங்க சாக போகிறாங்கன்னு பட்டினி கிடக்கலையே காக்கா. ஆமாம், உங்களுக்கு என் மண்டையை உருட்டுக்கிட்டே இருக்கணும். மாமாவுக்கும் ஒரு நாளைக்கு புலரத்தான் போகுது. யார் மாமாவா? புலந்தண்ணி கழுவுகளுக்கு சுடுகாட்டு விட்ட போகவா மனசு வரும்? நான் நினைக்கல. மாமா செத்து நான் பார்க்க போகிறதில்ல. நீலாச்சி சின்ன கண்ணு இவங்க யாராவது பார்த்தா தான் உண்டு. சும்மா இருங்க, அச்சான்யமாக பேசக்கூடாது. நான் மட்டும் பேசக்கூடாதான். மணி மூன்று நாலுக்கு மேல் ஆகிவிட்டது. தூக்கம் அடியோடு கலைந்து விட்டது. வெகுநாழி பேசி கொண்டிருந்தோம். கிழக்கு வெளுக்கும் போது ஒரு சின்ன அழுகை குரல் வாசலில் கேட்டது. சரையில் என்று எழுந்து போனோம். கணக்கப்பிள்ளை மாமாவின் கடைசி தங்கி தங்க கிளியாத்தா வெள்ளை துணியில் எதையோ சுற்றி கொண்டு போனாள். கூட இரண்டு பேர் அழுது கொண்டு போனார்கள். அடுத்து விட்டு திண்ணையில் இருந்த பசுபதி சொன்னான், செய்தி புரிஞ்சுதாப்பா?
மாமா கடாசி பேத்திக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு நோவு கொண்டுடுச்சான். ரெட்டை குழந்தை ஒன்று இப்படி ஆயிடுச்சு. மாமா மாமா நடையிலிருந்து திரும்பி உள்ளார போயிட்டாங்களா மறுபடியும். நெசமாவா? இல்லை பொய்யா சொன்னேன். ராணியம்மா கேட்டுக்கிட்டியா? எடு அஞ்சனாவை. ஏனா ஏன்னா மாமா செத்து போகலை. போகாட்டி யமன் வந்தானா இல்லையா மாமா வீட்டுக்கு? அதுக்காக மாமாவுக்கு தான் வந்தான். ரெட்டை புள்ள எதுக்குன்னு ஒன்றை தூக்கிக்கிட்டு போயிட்டான். யோசிச்சு பாருங்க. சாயங்காலம் மாமாவை பார்க்க போனோம். பசுபதியும் நானும். நடையை கடந்து முற்றத்த தாழ்வாரத்தில் நாலைந்து தலையணைகளை சுவர் ஓரமாக குவித்து சாய்ந்திருந்தார் மாமா. மாமா. யாரப்பா? பெரிய தம்பியா? இன்னும் யாரு? நான் தான். ஆ, பசுபதியா? வாப்பா உக்காருங்க. பார்த்தீங்கல்ல செய்திய, முருவன் என்ன அழைச்சிட்டு பாட்டான் போல இருக்கு. என்னமோ ரொம்ப கொடுத்துட்டாப்புல, ஒன்றை பிடுங்கிட்டு போயிட்டான். ஏதோ ஒன்னையாவது வச்சானே. நாங்கள் ஒன்றும் பேசவில்லை. போன மாசிக்கு இப்படி தான் கிடந்தேன். அப்பவும் இதே தான் ஆச்சு. முந்நூறு ரூபாய்க்கு எருமை மாடு ஒட்டி இருந்தது. எருமை மாடு பதினாலு சேர் கறவை, அது செத்து போச்சு. இந்த தடவை இப்படி ஆயிருக்கு. அடுத்த தடவை என்ன ஆகுதோ? சும்மா இருந்தோம். ஏதோ நடக்குது முருவன் மனசு நமக்கா தெரியும் என்று பசுபதி சொன்னான். ஆமாப்பா ஆமாம், இல்லாட்டி இப்படியா நடக்கும்? சற்று யோசித்து ஒரு நிமிஷம் கழித்து சொன்னார் மாமா. ஏதோ நம்ம சுப்பையா தான் சுப்பிரமணியன்னு எனக்கு தோத்தம். தொண்டைக்குழிக்கு வந்த உசுரில் உள்ள தள்ளிட்டான். இப்படி வீட்டுக்குள்ளார திரும்பி வந்து படுக்க போறேன்னு கனா கண்டிருப்பேங்கிறையா? என்னமோ சுப்பையா கையில் சஞ்சீவி பச்சலை முளைச்சிருக்குன்னு தான் தோணுது. பசுபதி என்று சிரித்து விடாமல் அட கழுகு என்று மூன்றாவது காதில் விழாமல் சொன்னான். நிறைவு பெற்றது.